திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் 2021ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டிலே சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய நல்லாதரவை பெற்ற நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர், எங்களது திராவிட இயக்க இளைய தலைவர் அன்பிற்குரிய துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலிலும் எங்களது கோவை மேற்கு மண்டலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்டத்தில் முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாக்களை மிகச் சிறப்பான முறையில் நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டங்கள், அதை போலவே இரத்த தான முகாம்கள், மரக்கன்றுகள் நடுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பிலும் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவிற்காக இன்றைக்கு கோவையில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், மாணவிகள் பங்கேற்கக்கூடிய இரத்த தான முகாம் இப்பொழுது கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த இரத்த தான முகாம் காலை 8 மணிக்கு தொடங்கி மதியம் 1 மணி வரை இந்த இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. இந்த இரத்த தானத்தை கோவை அரசு மருத்துவமனைக்கு மாணவர்கள் தொடர்ந்து வழங்கி வருகின்றார்கள். தளபதி இரத்த தான இயக்கம் சுமார் 20 ஆண்டு காலமாக தளபதி இரத்த தான இயக்கம் பீளமேடு பகுதியில செயல்பட்டு வருகிறது. தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய பிறந்தநாள் விழா, அதே போலவே தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழா, தளபதி அதாவது கழகத்துடைய இளைஞரணியினுடைய செயலாளருடைய பிறந்தநாள் விழா என்று தொடர்ந்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் இது போன்ற முகாம்களை நடத்தி வருகின்றோம். முகாம் மட்டும் நடத்துவது மட்டுமல்ல, எங்களது சங்கத்துல பார்த்தீங்கன்னா தளபதி ரத்த தான இயக்கத்துல 10,000த்திற்கு மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு முகாமிலும் இந்த 20 வருஷமா அவங்க கலந்து ரத்த தானத்தை வழங்கி வந்த அவர்களுடைய பெயர் பட்டியல் எங்களிடத்தில் இருக்கிறது. பல வகையான இரத்த வகைகளை சார்ந்தவர்கள் அதில் உறுப்பினர்களாக அங்க வகிக்கின்றார்கள். தொடர்ந்து தினமும், அதாவது இந்த முகாமில் மட்டும் நாங்கள் இரத்த தானத்தை வழங்குவதில்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தினமும் கோவையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகள், அது தனியார் மருத்துவமனையா இருக்கலாம், அரசு மருத்துவமனையாக இருக்கலாம், எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அவசர சிகிச்சைகளுக்காக மக்களுக்கு தேவையான